என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு அநேக சபைகளில் சங்கீதத்தை படிக்கிறதில்லை, சாட்சி இல்லை. பிரசங்கம் உண்டு, பாடல்கள் உண்டு, காணிக்கை உண்டு. ஆனால் முக்கியமான இரண்டு பகுதிகள் சங்கீதம் படிக்கிறதும் சாட்சி சொல்வதும் இல்லை. ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சங்கீதம் படிக்க படிக்க மனசின் ஆறுதல் சமாதானத்தை கொண்டு வருகிறது. சாட்சி என்பது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகிறது. தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்கிறதான நன்மைகள் அது சபை மத்தியே நாம் சாட்சியமாக சொல்லும் பொழுது பரலோக சந்தோஷப்படுவோங்க. விசுவாசிக்கிறீர்களா? ஒரு சில சபைகளில் சாட்சி உண்டு. அது மாதத்தில் ஒரு முறை ஊழியக்காரரிடத்தில் சாட்சியை சொல்லி அவர் படிக்கிறதை பார்க்கிறேன். அப்படி இல்லைங்க. இது தேவன் நமக்கு செய்கிறதான நன்மைகளை நாம் சொல்லணும், நம்ம வாயால் சொல்லணும். அநேகருக்கு அது பிரயோஜனப்படும். ஜீவனுள்ள சாட்சி இன்னொரு சாட்சிக்கு சாட்சியை கொண்டு வருவது தக்கதாக ஆசீர்வதிக்கப்படும். அநேகருக்கு அது சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். தேவனை இன்னும் துதிப்பதற்கு அது ஒரு காரணமாகும். ஆனப்படினாலே சாட்சியம் சபைகளில் நிறுத்திவிடாதீர்கள். நிச்சயமாகவே கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தர் செய்த சகல நன்மைகளுக்கும் நன்றி சொல்ல மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.